ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் திதிகள் வரிசையில் ஆறு திதிகளை பார்த்துருக்குறோம். சஷ்டி திதிக்கு ஒரு மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்தமி திதி. இந்த சப்தமி திதி என்ன அப்படின்னீங்கன்னா, பௌர்ணமிக்கு அப்புறம் ஏழாவது நாள் அல்லது அமாவாசைக்கு அப்புறம் ஏழாவது நாள் பிறக்கிறவங்க இந்த சஷ்டி திதியில் பிறப்பார்கள். இந்த திதியில் எல்லா இதுலேயும் சொன்ன மாதிரி தான் சூரியன் ஒளி ஒவ்வொரு திதியிலையும் குறிப்பிட்ட மாதிரி அமாவாசை பௌர்ணமி தவிர மற்ற திதிகளில் ரெண்டு ராசிகள் மேலே விழாது, பத்து ராசிகள் மேலே விழுகும் சூரியன் ஒளி. ரெண்டு ராசிகள் மேலே விழாத இடங்கள் இருட்டு பாகங்களாக இருக்கும். அதன் மூலமாக ஒரு மனிதனின் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களையும் பல்வேறு விதிமுறைகளையும் அவன் மீது அந்த திதிகள் அந்த ரெண்டு ராசிகள் மூலமாக நடத்தும். அதிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு நிறைய போராட வேண்டி இருக்கும். அந்த போராடி அந்த விஷயங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்காகத்தான் நம்ம இப்போ வந்து குறைகளாக சொல்லி இந்த மாதிரியெல்லாம் குறைகள் பிரச்சனைகள் இருக்கலாம் அப்படிங்கிறோம். நெகட்டிவாக சொல்லணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு எந்த விதத்துலையும் கிடையாது. ஒரு நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு தெரிகிற விஷயத்தை எடுத்து காட்டும்போது அதை சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்கு என்ன விஷயமோ அதை நோக்கி நம்ம நகருவோம். ஒரு வேளை இப்படி இருக்குதுன்னு தெரியவே தெரியலன்னா, நான் புகழ்ந்து பேசிகிட்டே போகிறேன் அப்படின்னா அது வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலாக மட்டும்தான் இருக்கும். நடைமுறை வாழ்க்கையில் வேறு மாதிரி இருக்கும்போது இந்த ஜோதிடமே வந்து பொய், ஜாதகம் பேசுகிறதே சரியில்லை அப்படிங்கிற விஷயந்தான் இருக்கும். உண்மையை பேசும்போது தான் இந்த கலையில் உண்மையில் பெரியவர்கள் என்ன கண்டுபிடித்து கொடுத்தார்களோ, எங்கெங்கெல்லாம் குறைகள் இன்னும் இருக்கு வரும் என்று சொன்னார்களோ அந்த குறைகளை சொல்லி, எங்கெங்கெல்லாம் தீர்வுகள் இருக்கிறது என்று சொல்கிறார்களோ அந்த தீர்வுகளை நோக்கி நகர்த்துவது தான் ஒரு உண்மையான ஒரு தெளிவான பார்வையாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இதில் வரக்கூடிய விஷயங்கள் நெகட்டிவாக சொல்லப்படுவது ஒரு பாடியை ஒரு திரு டாக்டர் ஸ்கேன் பண்ணுறாருன்னா என்ன விஷயம் உண்டோ அந்த மாதிரியான ஒரு பார்வையில் இதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது போக நெகட்டிவ் சொல்கிறாங்க அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கூடாது. சரி, இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திதியில் இருக்கக்கூடிய பிறப்பவர்களின் விதி என்னவா இருக்கும் அப்படின்னீங்கன்னா, பிரிவினைகளை சந்திப்பது. பிரிவினைகளை சந்திப்பது அப்படிங்கிற விஷயத்தை ஒரே வரியில் சொல்ல முடியும் இந்த திதியை பற்றி. ஆனால் விலாவரியாக சொல்லும்போது தான் புரிதலுக்கு சுலபமாக இருக்கும். யார் யாரையெல்லாம் பிரிவாங்க அப்படின்னு எடுத்துனா, மொதல் விஷயம் தாய் தந்தையை பிரிவார்கள். தாய் தந்தையை அப்படின்னா தாயையோ அல்லது தகப்பனையோ சார்ந்து நிற்கிற ஒரு நிலை இந்த குழந்தைகளுக்கு வருகிறது. தாயை தந்தையை அப்படின்னா விலாவரியை தெளிவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு விதிமுறை இருக்குது அதில். இதுக்கு இரண்டு பாகங்களாக என்ன பாவகம் வரும்னா, கடகமும் தனுசு ராசியும் இருட்டு பாகங்களாக வரும். இருட்டு பாவகங்கள் இந்த ராசிகளில் வரும். சந்திரனும் குருவும் இந்த விஷயங்களில் இந்த விதிமுறை பகுதியில் வாழ்க்கையில் சந்திரனும் குருவும் திதி சூன்யம் அடைவார்கள்.
இந்த ராசிகளில் நின்றாலும் அவர்கள் திதிசூன்யம் அடைகிறார்கள். இந்த இருட்டு பாவங்களுக்குள்ளே இந்த சந்திரனும் சூரியனும் வருகிறார்கள். அங்கேயே இருக்கலாம். ஒரு வேளை ஆட்சின்னு நம்ம முடிவு பண்ணிட முடியாது அவங்க ரெண்டு பேர்த்தையும். அது போக நடைமுறை வாழ்க்கையில் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த இப்படி இந்த சப்தமி திதியில் ஒரு குழந்தை பிறக்கிறதுனா இந்த குழந்தை பிறந்தவுடன் தாயோ தகப்பனோ குழந்தையோ இதில் மூணில் ஏதாவது ஒன்று நடக்கலாம். பிரிவினை இவர்களுக்குள் உண்டாகும். தாயுடன் குழந்தை வளர்ந்தால் தகப்பனை பிரியும், தகப்பன் உறவு பிரியும். அதே மாதிரி தகப்பனுடன் குழந்தை வளர்ந்தால் தாயின் உறவிலிருந்து விலகி இருக்கும். உறவு உறவு முறைகள் நிறைய இருக்கும் இவங்களுக்கு. ஆனாலும் ஆயிரம் உறவு முறைகள் இருந்தாலும் குடும்பம் இருந்தாலும் ஒரு கௌரவ அனாதை போல இருக்கிறோம் என்ற எண்ணக்கூடிய நிலையில் இவர்கள் வாழ்க்கை இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா இந்த இதுதான், இந்த திதி தான். சந்திரன் இதில் என்ன அப்படின்னீங்கன்னா விதி விதிமுறைகள் இருக்குது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் இதில் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் நின்றாலோ, அப்படி நின்றுச்சுன்னா தாயாருக்கு வந்து ஜாதகருக்கும் இப்போ சந்திரன் நிமிடம் நினைப்போம் சுயசாரம் உச்சம் பெற்றிருக்குதுன்னு நினைப்போம். ஆனால் உண்மையில் என்ன நடக்கும்னா தாயாருக்கும் ஜாதகருக்கும் உடன்பாடு, அதாவது உடன் கருத்து மோதல் வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றாக பயணிப்பது ரொம்ப கடிசம் கடினமாக இருக்கும். உடன்பாடுகள் எதுவும் இருக்காது. அதுவே குரு நினைச்சு வச்சுக்கோங்க, அதே நட்சத்திரத்தில் நினைச்சுன்னா தகப்பன் பிரிவினை உண்டாகும். தகப்பனோடு கருத்து மோதல்கள் பிரிவினைகள் உண்டாகும். தாய் மூலமாக உண்டாகுமா தகப்பன் மூலமாக உண்டாகுமாங்கிறத இந்த ஒரு ரெண்டு கிரகத்தை வச்சு சொல்ல முடியும். அது போக குரு பகவான் ஒருவேளை மூல நட்சத்திரத்தில் நிற்குமானால் அப்பவும் தகப்பன் அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு பிரிவினை உண்டாகும். அது வேறு மாதிரியான பிரிவினையாகவும் இருக்கலாம். அது ஜாதகரை கடுமையாக பாதிக்கவும் செய்யும். அந்த மாதிரி பிரிவினை வருதுன்னா கடுமையாக பாதிக்கவும் செய்யும். இதில் வந்து என்ன அப்படின்னீங்கன்னா நாம யோகங்கள் பாதிப்படையாமல் நல்ல நிலையில் நாம யோகத்தில் இருக்குமானால் இது இந்த பிரிவு வேறு மாதிரி இருக்குது. பிரிவினை நடக்காமல் போகாது, அது வேறு மாதிரியான ஒரு பிரிவினையாக இருக்குது. என்னவாக இருக்கும்னா கல்வி சிறு வயசில், அடுத்தது தொழில், அதுக்கு அடுத்தது வருமானங்கள் சார்ந்த நிலைமையிலும் முன்னேற்றங்கள் சார்ந்த நிலைமையிலையும் இது வந்து தொடர்ந்து அந்த தாய் தகப்பன்கிட்டேருந்து விலகி போகிற, தாய்கிட்டையோ தகப்பன்கிட்டையோ விலகி இருக்கக்கூடிய தனிமையில் இருக்கக்கூடிய நிலைமையை இந்த குழந்தை சந்திக்கும், அல்லது இந்த குழந்தையின் தாய் தகப்பன் சந்திப்பார்கள். இப்படிப்பட்ட நிலையில் இந்த உறவு முறைகளுக்குள் இந்த விலகுதல் இருக்கும்.
இதே மாதிரி வேறு சில சு நுணுக்கமான விஷயங்கள் இது நிறைய பேர் சொல்லிடுறாங்க. இந்த திதி சு திதிகளை பற்றி பேசுகிறவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க சொல்லாத பல விஷயங்களை நம்ம சொல்லணும் நம்மளுடைய சேனல் பார்க்குறவங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகம், அந்த ஜாதகர் ஒரு ஜாதகத்தை கொடுக்குறாங்கன்னா அந்த ஜாதகர் அந்த தாயினுடைய அல்லது தகப்பனுடைய இரண்டாவது, அதாவது அந்த ஜாதகருடைய அந்த தாய் தகப்பனில் இவங்களுக்கு இரண்டாவதாக கணவனுக்கோ அல்லது இரண்டாவது மனைவிக்கோ பிறந்தவரா என்பதை இதன் மூலமாக கண்டுபிடிக்க முடியும், நிர்ணயம் செய்ய முடியும். இப்படி வச்சு நிர்ணயம் செய்ய முடியும். எப்படி அப்படின்னீங்கன்னா, இதில் வந்து இந்த திதி சூன்ய அதிபதியானதை திதி சூன்யத்தில் திதி சூன்ய அதிபதிகளான குருவும் சந்திரனும் திருவோணம், அதாவது சனி பகவானுடைய திருவோண நட்சத்திரத்தில் நின்னா இது மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கிறது. இதுலேயும் விதி விலக்கு ஒரு சில விஷயம் விதி விலக்கு இருக்கும். ஆனால் அதுவும் அந்த ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுங்கிறது தான். இப்படி ஒன்று இருக்குன்னா, இதே மாதிரி இன்னொரு விதியும் இருக்குது. இதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, கடக லக்னமாகி, இந்த லக்னம் மகர லக்னத்தை விட்டுட்டு அல்லது இது பண்ணிட்டுனா கடக லக்னமாகி, கடகமே லக்னமாகி குருவும் சந்திரனும், சந்திரனில் இப்போது வந்து ஒரு கட்டுப்பாடும் இருக்குது. இதில் வந்து சில கட்டுப்பாடுகள் இருக்குது. இருந்தாலும் சந்திரனில் இது சந்திரனும் அல்லது சந்திரனில் குருவும் ரெண்டு சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பும் வருமானால், இந்த நட்சத்திரங்கள் சந்திரனோட நட்சத்திரங்கள் குருவும் குருவின் நட்சத்திரங்கள் சந்திரனும் நிற்பு இருக்கக்கூடிய நிலைமையில் இந்த குழந்தை பிறந்திருக்குமானால் தத்து போகும் குழந்தையாக இந்த குழந்தை இருப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அல்லது பெற்றோரால் கைவிடப்படுகிற குழந்தையாக இந்த குழந்தை இருக்கலாம். இந்த கடகத்தில் இப்படி இருக்கும்போது, அதே நேரத்தில் பரிவர்த்தனைகளில் இருக்கும்போது பெற்றோரால் கைவிடப்படும் குழந்தையாகவும் இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இல்லது இந்த நிறைய விஷயங்கள் பேப்பரில் படிக்கிறோம் இல்லை, அந்த குப்பை தொட்டியில் குழந்தை இருந்துச்சு அப்படி இப்படின்னுலாம் நிறைய பேர் குழந்தை கிடைக்கிறதுக்கு எத்தனை தவமாக தவம் இருக்காங்க. ஆனால் இந்த குழந்தை குப்பை தொட்டி குழந்தையா கூட போகுது அப்படின்னு குப்பை தொட்டியில் ஓட்டாங்க, எங்கேயாவது அங்கே கிடந்துச்சு, இங்கே வந்து துதி துணி சுற்றி போட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி குழந்தைகள் கூட இந்த மாதிரி திதியில் பிறக்கிற குழந்தைகள் தான், பெற்றோரால் கைவிடப்படுகிற குழந்தைகள் தான் இந்த திதியில். இது வந்து நம்ம தளபதி படத்தில் ரஜினியும் புராணத்தில் கதைகளில் கர்ணனையும் எடுத்துக்கக்கூடிய ஒரு திதியாக விளக்குவதற்கு சுருக்கமாக புரியணும் அப்படின்னா இப்படி எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூணு நாலு பிரிவுகளை இருக்குது. இந்த மூணு நாலு பிரிவுகளுக்குள்ளே அது வருதா இல்லையாங்கிறது அது ஒரு விஷயம். அதே போல் பல்வேறு நுணுக்கங்கள் இருக்குது. இது தொழில் சார்ந்து, இந்த குழந்தை தொழில் சார்ந்து வளர்ச்சி சார்ந்து பயணிக்கிற கல் குறிப்பிட்ட வயசில். அதே மாதிரி இரண்டு சப்தமி திதிக்காரர்கள் சேர்த்துக்கூடாது திதி கல்யாணத்தில். அப்படி சேர்த்துனீங்கன்னா அவங்க பிரிவினை, டிவோர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு போயிடுவாங்க, கருத்தொற்றுமையாக இருக்க மாட்டார்கள். ஒன்று, அரசியல் சார்ந்த செல்வாக்கை இது ஒரு வகையில் கொடுக்கிறது. அவர்கள் குறைய மனக்குறை என்னவா இருக்குன்னா, என் இரத்த உறவுகளோடு நான் தொடர்ந்து பயணிக்கவில்லை என்பது என் வாழ்வின் மிகப்பெரிய மன அழுத்தமான குறையாக நான் கருதுகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை இறுதி காலம் வரையில் இவர்கள் அனுபவிப்பார்கள். இந்த குறையிலிருந்து நீங்குவதற்கு எத்தனையோ வழிமுறைகள் பெரியவர் சொல்லியிருக்கிறார்கள். அதான் திதி தோசை நிவர்த்தின்னு சொல்கிறோம். இந்த திதி தோசை நிவர்த்தி பண்ணிட்டா இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்து தவிர்த்துக்கலாம். ஒருவேளை இந்த திதியில் உங்கள் குழந்தை இப்போது பிறந்திருக்கிறது என்றால், இவர் உங்கள் குடும்பத்துக்குள்ள அந்த பிரிவினை டிவோர்ஸ் கால விஷயங்கள் இருக்குது அப்படின்னா பளிச்சுன்னு நீங்கள் திதி தோசை நிவர்த்தி பண்ணிட்டு இந்த மாதிரியான ஒரு சங்கடங்களை தவிர்த்து கொள்வதற்காகத்தான் இப்படியெல்லாம் சொல்லுகிறோமே தவிர யாரையும் அச்சமூட்டுவதோ அல்லது ஒரு விதமான வருமான மாதிரியான நோக்கு உள்நோக்கங்கள்லையோ இது பண்ணல. நம்ம ஜாதகத்தை பார்க்குறோம், அதுக்கு கட்டணம் வாங்குகிறோம், அது வேறு. ஆனால் அது தாண்டி வேறு விஷயங்களில் வந்து பயன்படுத்தும் போது நற்பலனாக இதை மாற்றுவதற்குண்டான வழிகளை சொல்லி இருக்கிறார்கள். இந்த மாதிரி சம்பவங்கள் உங்களுக்குள் நடக்கிறதுனா சொல்லி இருக்கிறார்கள்ங்கிற வழிகாட்ட ஒரு நோக்கத்தில் தான் இது பேசுதே தவிர இதை தவறான முறையில் புரிந்து கொள்வதற்கு அல்ல. சரிங்களா? இதில் இத்தனை நுணுக்கங்கள், இன்னும் நிறைய நுணுக்கங்கள் உண்டு. அதை பற்றியெல்லாம் சொல்வதற்கு ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகம் பேசுகிறது போல் விலாவரியாக பேச முடியாது. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, பதினோராவது நிமிஷம் போயிட்டுருக்கிறோம். நிறைவாய் செய்திருக்கிறேன்னு நினைக்கிறோம். வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.